ஐயா, இன்றைக்கி அமாவாசை, சோமவாரம் அமாவாசை. உங்களுக்கு காலை உணவு கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க ஐயா. என்ன ஐயா லுங்கி கிழிஞ்சு போயிருக்கு, புதிய லுங்கி வேணுமா ஐயா? சரி ஐயா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் உங்களுக்கு புதிய லுங்கி வாங்கி தரேன். சரியா? நன்றி நன்றி ஐயா. நீங்கள் காலையில் கேட்டீங்க புதிய லுங்கி ஒன்று வாங்கி கொடுங்கன்னு. புதிய லுங்கி வாங்கியாந்து இருக்கிறேன், வாங்கிக்கோங்க ஐயா. உங்களுடைய வறுமையெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த லுங்கியை கட்டிங்க. உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அனைத்து அடியார்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதே போன்று நீங்களும் வறுமை நீங்கள் குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக வாழணும். சரிங்களா ஐயா? நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் எனக்கு என்னுடைய தலையில் கை வச்சு கொஞ்சம் நான் நல்லா இருக்கணும்னு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா. ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணாலே போதும். ஐயா அவர்கள் புதிய லுங்கியை கொடுத்தவுடன் அவர் மனமகிழ்ச்சியாக வாங்கி அணிந்து கொள்கிறார். அவர் முகத்தில் எவ்வளோ மகிழ்ச்சி என்பதை பாருங்கள். சரி ஐயா, போதும் ஐயா. நன்றி ஐயா, நன்றி. நீங்கள் நல்லா இருங்க, நன்றி.